உங்கள் நெட்வொர்க் விரிப்பு திட்டம் எவ்வளவு முன்னேறி உள்ளது? DNS கோரிக்கைகள் அல்லது பதில்களின் அளவு வழக்கமாக ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்ததை காட்டும் தடவை அலர்ட் உள்ளதா? ஆனால் இப்போது அவை பெரியதாக அல்லது அவற்றின் எண்ணிக்கை அதிகமாகி இருப்பதாக உங்கள் தற்போதைய அலர்ட் அமைப்பில் மற்றொரு புரோட்டோகால் உள்ளே டனலிங் ஐ கண்டறிய விதிகள் உள்ளனவா? NEST Radio news ரிவ்யூக்கு வரவேற்கிறோம். எபிசோட் 1. அப்படியானால் இப்போது நான் என்ன செய்வது?
நான் இந்த போட்காஸ்டில் காரியங்களை சிறிய வேறுபாடுகளுடன் செய்ய விரும்புகிறேன். சாதாரணமாக தகவல் பாதுகாப்பு இன்ஃபோசெக் செய்திகளில் ஒரு மற்றும் மட்டும் யார் என்பது மட்டுமே அதிக கவனம் பெறுகிறது. அதாவது எந்த குழு அல்லது நாடு இந்த சைபர் பாதுகாப்பு நிகழ்விற்கு பின்னால் உள்ளார்கள் என்பதையே தெரிந்து கொள்ள முயற்சிக்கிறார்கள். அதற்குப் பதில் நான் இந்த கதையின் பாதிப்பு என்ன? அது என்னை மட்டும் என்னைச் சிறிது தொடர்புபடுத்துவதை மனதில் கொண்டு இப்பொழுது நான் என்ன செய்யலாம் என்பதை கவனத்தில் கொள்ள விரும்புகிறேன். இந்த கதையின் தாக்கம் நான் கேட்கிற எனக்கு என்ன? இந்தக் கதை யாருக்காக எழுதப்பட்டதாகும்? அது தனிநபர் வாசகர்களுக்காகவா? அல்லது மையமாக நிர்வகிக்கப்படும் கணினி அமைப்புகளுள்ள நிறுவனங்களின் பணியாளர்களுக்காகவா? அல்லது அது பாதுகாப்பு குழுக்கள் செக்யூரிட்டி டீம்ஸ் பயன்பெறும் வகையிலானதோ? அல்லது நிர்வாக மற்றும் உயர்பதவி வாசகர்களுக்கானதோ? அல்லது அரசு மற்றும் கொள்கை உருவாக்கும் பணியாளர்களுக்காகவா? இந்த முதல் உரையாடலில் நான் கடந்த சில வாரங்களில் வந்த இரண்டு கதைகளை எடுத்துக்கொள்வேன். ஒவ்வொரு கதைக்குமான பொருத்தத்தை கணக்கிடுவது என்று ஒரு அளவீட்டை பயன்படுத்தி எந்த வகை வாசகர்களுக்கு தொடர்புடையது என்பதை வரையறுத்து அறிந்து கொள்வோம். பின்னர் அதைப் பற்றி நான் என்ன செய்யலாம் என்பதையும் பார்ப்போம். முதலாவது கதை நிசோஸ் எனப்படும் மனித ஆபத்துகளை கவனித்து பார்க்கும் நிறுவனம் வெளியிட்டது. இது உள்ளார்ந்த இன்சைடர் மோசடிகள் பற்றியது. இன்சைடர் த்ரெட் எனப்படும் உள்ளார்ந்த ஆபத்துகள் பிசினஸ்களுக்கு கவலைக்குரியதாக உள்ளன. காரணம், பணியாளர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் அல்லது நியாயமான தகவல்களுக்கு அணுகுமுறை உள்ள பிறரும் தங்களது பதவியை தவறாக பயன்படுத்தலாம். உள்ளார்ந்த ஆபத்துகள் பலவகையாக இருக்கலாம். தவறுதலானவோ அல்லது ஒருமனதாக செய்யப்பட்டனவோ இருவகையிலும் நிகழ்த்தப்படுவதால் அதன் பாதிப்பு நிச்சயமாக உண்மையான சேதத்துக்கே தள்ளி செல்லும். பிரைஸ் வாட்டர்ஹவுஸ் கூப்பர்ஸ் PwC நடத்திய ஒரு ஆய்வில் ஏறத்தாழ 60% மோசடி சம்பவங்களில் உள்ளார்ந்த நபர்கள் அல்லது உள்ளார்ந்த மற்றும் வெளியார்ந்த குழுவினரின் சேர்க்கை தொடர்பாக இருக்கும். இதனால் பாதுகாப்பு ஆபத்துகள் வெளிப்புற ஹேக்கர்களிலிருந்துதான் வரும் என்று மட்டும் நினைப்பது தவறாகிவிடுகிறது. ஏனெனில் நிறுவனம் உட்பகுதியிலேயே இருக்கிற வழங்கும் ஆபத்துகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நிசோஸ் 2019 முதல் உள்ளார்ந்த ஆபத்துகளின் செயல்பாடு அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர்.
பல்வேறு தளங்களில் சமூக ஊடகங்கள், முதல் குறியாக்கப்பட்ட மெசேஜிங் ஆப்கள் மற்றும் இருண்ட வலைப்பக்க சந்தைகள், டார்க் வெப் ஃபாரம்ஸ், இவற்றில் நிறுவன பணியாளர்கள் ஆட்சேபத்துக்குரிய செயல்களில் ஈடுபட வேலைவாய்ப்பு செய்யப்படுகின்றனர். இத்தளங்கள் டிஜிட்டல் சந்தைகளாக செயல்படுகின்றன. நிறுவனங்களை பாதிக்க விரும்புவோர், அவர்களுக்கு உள் நபர்களை கண்டுபிடித்து தருபவர்கள் இருக்கிறார்கள். அங்கு தகவலை விற்கிறவர்கள் அல்லது சட்டவிரோத நடவடிக்கைகளை செய்ய விரும்புகிறவர்கள் இருக்கிறார்கள். ஒரு பொதுவான செயல்முறை டெலிகிராம் போன்ற மெசேஜிங் ஆப்களை பயன்படுத்தி உள்ளார்ந்த நபர்களை நேரடியாக வேலைவாய்ப்பு செய்துவிடுவது. சில விளம்பரங்கள், குறிப்பாக அமேசான் போன்ற நிறுவனங்களை இலக்காக கொண்டு, அதன் உள் அமைப்புகளுக்கான அணுகலை விற்க உதவும் நபர்களுக்கு அதிக தொகை கொடுப்பதை பேசுகின்றன. மற்ற சில விளம்பரங்கள் சாரத் தொழில்நுட்பத் துறையை இலக்காகக் கொண்டு, உள் நபர்கள் உதவினால் பல அறிகுறிகள் வழங்குவதையும் குறிப்பிடுகின்றன. அதேபோல் இன்னொரு அச்சுறுத்தும் செயல்பாடு பொய்யான திருப்பி பணமீட்டல்கள், fraudulent refunds, செய்வதை குறிக்கிறது. சில்லறை அல்லது மின்னணு வர்த்தக நிறுவனங்களில் உள்ளார்ந்த நபர்கள் போலியான திருப்பிப் பணம் செயல்பாட்டை பணமீட்பதற்காக பணம் பெறுகிறார்கள். இந்த உள் நபர்கள் தாங்கள் செய்யும் சேவைகள் என்ன, எவ்வளவு வசூலிக்கிறார்கள், என்ன செய்யலாம் என்பதை வரை வெளியிடுகின்றனர். இனி யார் இந்த கட்டுரைக்கான வாசகர்கள் என்பதை பார்க்கையில், ரெலவென்சி, அதாவது பொருத்தம் சார்ந்த கோட்பாடுகளின் அடிப்படையில் கேட்டால், நாம் ஒரு 5 பை மேட்ரிக்ஸ் வைத்திருக்கிறோம். அதாவது அச்சில் வாசகர் வகைகள், தனிநபர் வாசகர்கள், மையமாக நிர்வகிக்கப்படும் அமைப்புகளில் பணியாற்றுபவர்கள், பாதுகாப்பு குழுக்கள், செக்யூரிட்டி டீம்ஸ், நிர்வாக பதவி வாசகர்கள், எக்ஸிக்யூட்டிவ்ஸ், அரசு மற்றும் கொள்கை நிர்வாக பணியாளர்கள். அச்சில் பொருத்தத்தை வரையறுக்கும் காரணிகள் தினசரி பயன்பாட்டிற்கு ஏற்றதானதா, செயற்படுத்தக்கூடிய பரிந்துரை அல்லது தெளிவான மூலம் உள்ளதா, தாக்கம் மற்றும் தீவிரம், ஒழுங்கு விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் மற்றும் உள்ளார்ந்த சூழ்நிலை அறிவு என்று இருக்கும். இந்த மதிப்பீட்டைச் செய்யும்போது இந்த கதை மிகுந்த தொடர்பு கொண்டது என்று தெரிவது முதன்மையாக சீஃப் இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் அல்லது CISOs என்பவர்கள். ஆனால் இது ஐடி பாதுகாப்பு குழுக்களுக்கும் முக்கியமானது என்று தெரிகிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? சரி, நீங்கள் ஒரு சிசோ என்ற நிலைப்பட்டால், உள்நபர் அச்சுறுத்தலை புரிந்து கொள்ள பல கோணங்களை பயன்படுத்தலாம். அதை டிடெக்ஷன், பிரிவென்ஷன், டெட்டரன்ஸ் என்று மூன்றாக பகுப்போம். முதலில், உள்நபர் பிரச்சனை உங்களுக்குள் இருக்கக்கூடிய அபாயம் உண்டா என்று ஒரு மதிப்பீட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் செயல்படும் தொழில்நுட்பத் துறையோ அல்லது பலவற்றையும் படிப்படியாக ஆராய்வதன் பல நுட்பங்கள் மூலம் உங்கள் பாதுகாப்பு குழுவின் எச்சரிக்கைகள் சின்ன சின்னதாக இருக்கலாம். ஆனால் உங்கள் அனுபவம் சொல்லுவது உங்கள் நிறுவனத்தில் இன்னும் ஆழமாக விசாரிக்க வேண்டிய முகவரிகளை இருக்கலாம் என்று. அப்போ உடனடி முதல் படி, புணர்ச்சியை கண்டுபிடித்து இரத்தக் கசிவு நிறுத்துவது போல என்ற அர்த்தத்தில் டிடெக்ஷன், பின்பு அதற்கான பதில். உங்களுக்கு தேவையான கருவிகள் உள்ளதா? தரவை விதிவிலக்காக இயக்குவது, இன்னும் விசித்திரமான புகுபதிகை முறைகள், பாதுகாப்பு உபகரணங்களை தகர்ப்பு முயற்சி, அல்லது அனுமதியின்றி எடுத்துச் செல்லப்படக்கூடிய சேமிப்பான் ரிமூவேபிள் மீடியா பயன்படுத்தப்படுதல் போன்றவற்றை கண்டறியவும், அதற்கான அலாரங்களை வைத்திருக்கவும், இதற்கு ஏற்றவாறு செயல்படுவதற்கான திறன் உங்களுக்கு உள்ளதா? முறையான நடத்தை பகுப்பாய்வு கருவிகள், பைல்கள் மற்றும் பிற இயக்கங்களை கண்காணிக்கும் கருவிகள் போன்றவை உள்ளதா? எக்ஸாபீம் போன்ற நிறுவனங்கள் இதுபோன்ற செயல்படும் நல்ல சொல்யூஷன்களை வழங்குகின்றன. மற்ற சில விற்பனையாளர்களும் இருக்கிறார்கள். இன்ன கருவிகள் பொதுவாக தகுந்த வடிவமைப்பேற்று செய்யப்பட வேண்டிய தேவை உண்டு. இல்லாவிட்டால் மிக அதிகமான பொய்யான எச்சரிக்கைகள் வரலாம். மேலும் யாரின் செயல்பாடுகளும் தாராளமாக சந்தேகக்குரியதாக பொய் பிரகடனம் செய்யப்படுவது பணியாளர்களின் நெகிழ்ச்சியை தடுப்பதற்கும் கூட வழிவகுக்கும். உடனடி நடவடிக்கைகளைத் தாண்டியும் ஒரு உள்நபர் அச்சுறுத்தலை தடை செய்ய என்னென்னங்கள் இருக்கிறது அல்லது ஏற்கனவே என்ன பொறுப்பு உள்ளது? உங்கள் ஊழியர்களுக்கு அதன் விளைவுகள் தெரியும்படியாக அவர்களுக்கு காட்ட முடிகிறதா? அதிக விலைவசூலாக இருப்பதால் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்று அவர்களுக்கு புரியுமா? உங்களது நிறுவனம் வகுத்துள்ள வழிகாட்டுதல்களை ஊழியர்கள் நன்கறிகிறார்களா? அவர்கள் உழைப்பதற்கும் பாதுகாப்பாக இருக்கத்தக்க சூழலை அளித்துள்ளீர்களா? நீங்கள் ஒரு பாதுகாப்பு குழுவின் உறுப்பினராக இருந்தால், இந்த கதையை உங்களின் நிகழ்ச்சி திறன்கள், கேப்பபிலிட்டிஸ் மற்றும் கருவிகள் எவ்வாறு உள்ளது என்ற கோணத்தில் பார்க்கலாம். இப்போதைய கருவிகள் உள்ளார்ந்த மோசடிகளை கண்டறியுவதற்கும் தடுப்பதற்கும் ஏற்றதா? உங்கள் நிறுவனம் உள்ளில் யாராவது உள் அணுகலை விற்கவோ அல்லது விற்க தயாராக இருப்பது போல நடந்தால், தற்போதுள்ள கருவிகள் அதை கண்டறிய முடியுமா? இந்த இணைப்பெருக்கம், எதிர்பாராத அல்லது ஒரே நேரத்தில் பல இடங்களிலிருந்து வரக்கூடிய புகுபதிகைகள் என்பதையும் ஏபார்வை செய்வதற்கான எச்சரிக்கை அமைப்புகள் இருக்கிறதா? யாராவது உள் அமைப்பை, எடுத்துக்காட்டாக ஒரு பில்லிங் அல்லது ஊதிய நிகழ்வு தயாரிக்கும் அமைப்பு, தவறாக பயன்படுத்தினால் உங்கள் தற்போதைய எச்சரிக்கை கண்டறியும் தொழில்நுட்பம் அதைக் கண்டறியுமா? அடுத்து, எதிர்காலத்தில் இதில் பிழைகள் அல்லது குறைகள் இருக்கிறதா என்பதை முடிவாண்டு ஆய்வாக எழுதுங்கள். முதல் கட்ட விலைவகை, அப்ராக்சிமேட் பிரைசிங் மற்றும் இன்னும் சில உள் ஆபத்து உதாரணங்களை சேர்த்து, அப்படியே விடம் வழங்கி, இந்த பிரச்சனையும் அதற்கான தீர்வையும் காண்பித்து விடலாம்.
உங்களின் தற்போதைய குழு இந்த விரிவாக்கப்பட்ட பணிசுமையை ஏற்க முடியுமா, இல்லை உதவாக மற்ற பணியாளர்கள் தேவைப்படுமா என்பதையும் சேர்த்து பூரணமான படிமைப்படுத்தலை தரலாம். இரண்டாவது கதை சற்றே நீளமானது. இது சைரல் ஃப்ரெங்கோய்ஸ், ஜியா வாயு சான், சலீம் பீதம் மற்றும் டேனியல் ஸ்டெபானிக் ஆகியோர் இலாஸ்டிக் செக்யூரிட்டி இல் வெளியிட்டுள்ள அவதானிப்பு. இது மைக்ரோசாஃப்ட் அவுட்லுக் ஐ தொடர்பு வாயிலாக பயன்படுத்தி மைக்ரோசாஃப்ட் கிராஃப் ஐ தாண்டி செயல்படும் புதிய வகை மர்ம மென்பொருள் மேல்வேர் குடும்பத்தை அவர்கள் கண்டறிந்துள்ள தகவல். இலாஸ்டிக் செக்யூரிட்டி குழு கண்டறிந்த மென்பொருள் பகுதி ஒன்றில் வெளியக சர்வர்களிலிருந்து ஷெல்கோட் ஐ பெற்று மாற்றுகிறது. மேலும் இம்ப்ளான்ட் என்னும் ஒரு பொருள் தாக்குநர்களுக்கு மேலதிக அணுகலை செய்வதற்கு உதவுகிறது. ஷெல்கோட் டவுன்லோடர் மிகச்சிறிய விண்டோஸ் செயலி, 206 கிலோபைட்டுகள் மட்டுமே. அது சில பிரத்யேக டொமைன்களுக்கு கோரிக்கை விடுக்கிறது. அவை பிரபல விற்பனையாளர்கள் போல தோற்றமளிக்க மீஸ்பெல்லிங் கொண்டு உருவாக்கப்பட்டவை. அதாவது செக் பியோ நெட் காம், இது செக் பாயிண்ட் காம் என வரும் போல, ஃபோர்டி நெட் காம், இது ஃபோர்டிநெட் காம் என வரும் போல, விஎம்ஸ்வேர் காம், இது விம்வேர் விஸ்பியர் என வரும் போல செய்கிறார்கள். இந்த குழு விண்டோஸ் மற்றும் லினக்ஸ் இரண்டுக்கும் ஏற்ப திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட இம்ப்ளான்ட் வகைகளை கண்டறிந்துள்ளது. இது பலவகை முறைப்படி கட்டளையையும் கட்டுப்பாடுகளையும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சர்வருக்கு கொடுக்கிறது, குறிப்பாக UDP மற்றும் TCP இயங்கிகள், ஒரு பெயரிடப்பட்ட குழாய் நேம்ட் பைப் ஏஜென்ட், மேலும் HTTP, reverse UDP, ICMP, TCP port மற்றும் ரிவர்ஸ் TCP, DNS மற்றும் அவுட்லுக் வழியாக REST API மற்றும் கிராஃப் API என பல வழித்தடங்களை பயன்படுத்துகிறது. இந்த இம்ப்ளான்ட் ஒரு எதிர்வழிச்சமாச்சார நுட்பத்தையும் பயன்படுத்துகிறது. அதாவது தன்னுடைய கோப்புகளை அழைக்கும் முன் முழுக்க ஃபைல் உள்ளடக்கத்தை ஜீரோ ஜீரோஸ் கொண்டு ஓவர்ரைட் செய்துவிடுகிறது, மீட்பதற்கு சிக்கலாக்குகிறது. மேலும் விண்டோஸ் பவர்ஷெல் ஐ பவர்ஷெல் எக்ஸ் ஐ நேரடியாக அழைக்காமல் பவர்பிக் எனப்படும் ஒரு சாதனத்தை பயன்படுத்தி இயக்குகிறது. இது ஓபன்சிவைஸ் ஒஃபென்சிவ் பாதுகாப்பு கருவி. அப்படியானால் இந்த கட்டுரை அதிகமாக யாருக்கு பொருத்தமான்? நமது 5 பைஃப் வஃபாஸ் ரெலவென்சி மேட்ரிக்ஸ் அல்லது VRM எனினும் இது பாதுகாப்பு குழுக்கள் செக்யூரிட்டி டீம்ஸ் பயனடைவதற்கும் இரண்டாவதாக CISOஸ்க்கும் தொடர்புள்ளது. ஏனெனில் இலாஸ்டிக் செக்யூரிட்டி குழு கண்டறிந்த செயல்பாடு மிகவும் நுணுக்கமாகவும் இதற்கு முன் அறியப்படாத மூலப்பிடியாகவும் இருக்கிறதென்று கூறுகின்றனர். அதன் நோக்கம் உளவு எடுத்தல் என்று பார்க்கிறார்கள். அப்போ ஒரு பாதுகாப்பு குழு என்ன செய்யலாம்? IOCs, indicator of compromise எடுத்து பார்த்து சிஎம் நிரல்களில் ஓட்டி அத்துடன் தடுத்து விடுவதற்குப் பிறகு என்ன செய்யலாம்?
முதலில், இந்த மால்வேர் யும் அதன் நுட்பங்களும் மைக்ரோசாஃப்ட் கிராஃப் ஐ பயன்படுத்துவது உட்பட பல புதுமை வழிமுறைகளைக் கொண்டுள்ளது. அதைக் கூறி பார்க்கையில், நீங்கள் உங்களது வளாகத்தில் நெட்வொர்க் இதேபோன்ற நபர் இருக்கலாம் என மாடல் போற்றி பார்க்கலாம். உங்களின் தற்போதைய கண்டறியும் விதிகளும் புக் மொழி பதிக்கும் இணையதள பதிவு சேகரிப்பும் இந்த தாக்குநரை பிடிக்க முடியுமா? இந்த மால்வேர் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறிந்தபின், உங்களின் வலையமைப்பை துண்டிக்கப்பட்ட பகுதிகளாக பிரிக்கும் நெட்வொர்க் செக்மெண்டேஷன் திட்டம் எவ்வளவு முன்னேற்றப்பட்ட நிலையில் உள்ளது? இந்த மால்வேர் உள் பகுதிகளில் UDP, TCP, DNS, ICMP போன்றவற்றை வழியாகவே தகவலை நேரப்படுத்துகிறது. உங்களின் வலையமைப்பு பிரித்து நிர்வகிக்கும் தொழில்நுட்பம் செக்மெண்டேஷன் இதை கட்டுப்படுத்துமா? DNS கோரிக்கைகள் அல்லது பதில்கள் சாதாரணமாக தெரியாத அளவு அதிகரித்துவிட்டதா என்பதை தெரிந்து கொள்ள உங்களிடம் வழக்கமான வரம்பு எச்சரிக்கை த்ரெஷ்ஹோல்ட் அலர்ட்ஸ் உள்ளதா? அல்லது அதன் அளவு தற்போது பெரிதாக ஆகிவிட்டதா? அல்லது அவற்றின் அளவு அதிகமாகிவிட்டதா? உங்களின் தற்போதைய எச்சரிக்கை அமைப்பு மற்றொரு செயல்முறை ஊடுருவலை டனேலிங் கண்டறியுமா? அதாவது DNS உட்பட பிற புரோட்டோகால் வழியாக ஒரு ரகசிய வாயிலை உருவாக்குவதைக் கண்டறியுமா? உங்களின் வலைப்பாதை கண்காணிப்பு தொழில்நுட்பம் DNS பேக்கெட்டில் உள்ள உள்ளடக்கங்களை சரிபார்த்து தடுப்பதற்காக தொகுக்கப்பட்டதா? நீங்கள் சிசோ என்றால் ஏற்கனவே பாதுகாப்புக்கு போதுமானபடி நிதி இடப்படுகின்றதைப் பற்றி நிரந்தரமாக விளக்கம் சொல்ல வேண்டிய நிலை உங்களுக்கு இருக்கலாம். அத்துடன் இன்னும் ஏன் பாதுகாப்பு பொருட்செலவை அதிகரித்துக் கொண்டே போக வேண்டும் என்று கேட்கிறார்கள். பொதுவாக பாதுகாப்பு என்பது வருமானத்தை உருவாக்காது, அது ஒரு செலவு பிரிவு என்று கூறப்படும். ஆனால் ஏன் தொடர்ந்து அதற்கான செலவை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம்? இது போன்ற கட்டுரைகள் பாதுகாப்புக்கான முதலீடு எவ்வாறு அமைப்பை பாதுகாக்க உதவுகிறது என்பதை தெளிவுபடுத்த உதவும். அல்லது நல்ல உதாரணத்தை காட்டுவதற்கு இது உதவலாம். படிப்படியாக தாக்குநர்கள் எப்படி புதிய முறையில் செயல்படுகிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டலாம். நிறுவனம் பாதுகாப்பிற்காக அதிக அளவில் முதலீடு செய்தால் அதன் பாதுகாப்பு குழுக்கள் இன்மையாக இருக்காமல் சிறப்பாக எதிர்கொள்வதில் உதவிகரமானது என்பதையும் வலியுறுத்தலாம். இதுதான் முதல் எபிசோடு. நான் பபா டாரியோ இததினியா. இந்த எபிசோடை தயார் செய்யும் போது என்னும் அளவுக்கு நீங்கள் கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று நம்புகிறேன். NEST Radio என்பது ஒரு முயற்சி. இங்கு AI இன் மூலமாக தயாரிக்கப்படும் குரல் வழி சர்வதேச அளவில் பல மொழிகளில் சைபர் பாதுகாப்பு கதைகள், விவரங்களை பேசி பகிர்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டது.
நீங்கள் இதில் வெளியிட வேண்டும் என்று நினைக்கும் கதைகள் இருந்தால், அல்லது இன்னும் அதிகமாக பேச வேண்டிய கேள்விகள் இருந்தால், nestradio.net இல் எனக்கு ஒரு குறிப்பு அனுப்பவும். இந்த உள்ளடக்கத்தை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள். மேலும் மறக்க வேண்டாம். எப்போதும் ஆர்வமாக இருங்கள்.